கை வைக்க வேண்டாம், வாயில் கையடா, கை வீசி போன்னு சொல்கிறேன். மழை இன்னைக்கு நல்லா மழை பெஞ்சிருக்குது நைட்டில்.
நைட்டு ஊருப்பிட்டு மழை, ரெண்டளவு மழை சேரு.
ஆ ரெண்டளவு மழை சேரு, மேடு சேடெல்லாம் தண்ணி நிற்கிது பாரு. பசன் போலாம், வலிக்கட்டு போகுது. நான் ஒடியார முடியுமா?
ஏன் வண்டி வருது, நில்லு பாப்பா, வண்டி வருது. வரமா வா. மீன் வருதாடா? எத்தனை மீன் பிடிச்சீங்க?
நண்டு தாங்க பிடிச்சோம்.
நண்டு பிடிச்சிங்களா? தண்ணி ஒன்று தான் வருது.
பசங்க பாரு நண்டு பிடிக்குது. எப்படி நண்டு அதில் வருது? ஆடே கோழி குடல்ல இருந்து கொண்டாந்து விட்டீங்கன்னா அது பிடிச்சிக்கிட்டே வரும்டா. ஆட்டுக்குடல் கோழி குடல்.
அது இப்போ கொட்டமே போனது வாங்க சைக்கிள்லயே.
ஆ அது இவ்வளோ நேரம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்க, நல்லா பிடிக்கும்.
வீடா கோழி குடலு.
என்ன இதுலேயும் நண்டு நண்டு விழுவுதா? பிடிச்சிங்களா என்னால? ஆ ஆ ஒரு ரசமாகும்.
ஓர கொழுப்பி போயிட்டு ஏன்னா போய் கோழி கோழி கொட்டல வாங்கிட்டு.
சரி போங்கப்பா
சைக்கிள் எடுத்து வாங்கடா. வாங்கடா.
போங்க. ஏ நின்றுக்கிட்டீங்க? பாலத்தில் பார்த்து வாங்க,
ம் இல்லப்பா, ரெண்டு வந்தது எப்படி? ஆ வா.
இங்க ஒரு பாலம்.
ஆ பார்த்து போ.
பாலத்தில் பார்த்து வாங்க.
ஓ பயப்படாத போ, அம்மா பிடிச்சிக்க.
இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
வா, மறுபடியும் எனக்கு திரும்பி வந்துட்டோம். எங்கடா வந்து அப்பா எங்க தெரியும், மறுபடியும் திரும்பி வந்தோம்.
ஏ இருக்கிற பக்கமா வந்தா சட்டு.
ஆ இந்த மின்னான மின்னக்கயிறை பொறிக்கிறதுக்கு பொழுது கிளம்பா நான் அப்புறம் பிடிச்சி சுற்றியாச்சு, எங்கேயுமே கிடைக்கல. இந்த இடத்துல தான் ஒரு மின்ன மரம் இருக்குது. அப்போல்லாம் நிறையா பக்கம் கிடக்கும். அன்னைக்கு வெள்ளாட்டுக்கு தீனியே இதுதான், மனுஷனுக்கும் தீனியே இதுதான். உருவிட்டு போய் ஒரு தேசம் நிறைய கடைவோம்.
ஏ காட்டப்பட மிதிச்சுடாதீங்க.
காட்டை மிதிக்காத போகணும், ஈரக்காட்டை மிதிக்கக்கூடாது, வாய்க்கால்லையே போகணும். ஆ சரி போங்க.
சிபிசா இரு பாப்பா, இரு, நான் பிடிச்சிக்கிறேன். நீ காட்டப்பட மிதிச்சுடு. ஏ காட்டப்பட மிதிக்காது.
மின்னத்தலையே கண்டுபிடிச்சாச்சு, பொறிச்சு எடுத்துக்கலாம். இந்த மின்ன மரம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும். அப்படியே தலையை தலையை தளைஞ்சி வெட்ட வெட்ட தளைஞ்சிக்கிட்டே இருக்குது. அது நடுக்காட்டில் இருக்கிறதுனால வெட்டி வெட்டி விட்டுறாங்க, அது தளைஞ்சிக்கிட்டே வருது. பரவாயில்ல, பிடுங்கி அடியில் அப்படியே இருக்குது. இது கிட்டத்தட்ட கொல்ல வருஷம் இருக்கும், பறிச்சுக்கலாம். இது நாலு ஆள் சேர்ந்து கட்டி பிடிச்சா கூட கட்டி பிடிக்க முடியாது. இது ஒரு சாமியாக உருவாகி இது மின்ன மரமாக உருவாக்கிடுச்சு. மின்னத்தலை இப்படித்தான் இருக்கும், உருவிக்கலாம். இது இலை இலையாக இருக்குது, இதில் முள் வரும், ஊசு ஊசாக முள் வரும். இதா முள்ளுனாலும் சிறு முள்ளாக இருக்காது, பெரிய முள்ளாக வரும். இதெல்லாம் அந்த நாளையில் பட்டி படல பண்ணுறது. இப்போ யார் பட்டி படல வச்சுருக்கிறா? அதனால் அந்த காலம். இது வெட்டி விட்டால் நல்லா தலையும். ஆனால் மின்ன மரம் இருக்கிற பக்கம் தெய்வம் உண்டாகும். இதா இந்த இடத்துல மின்ன மரம், இந்த இடத்துல மாங்கலிய மரம், இது இருக்கிற பக்கம் தெய்வம் உண்டாகும். மின்னத்தலையை ஒடிச்சு எடுத்துக்கலாம். ஒடிங்கண்ணே, இந்த மாதிரி ஒடிச்சு விட்டா நல்லா தலைஞ்சிக்கு.
சிபிசா பெரிய பிள்ளை வைக்கிறேன். வா, நீ வந்துடுறா
இல்லை வேண்டாம், அருவ வேண்டி இதில் முடிச்சுக்கிட்டோம்.
பாப்பா.
அப்படி அடிக்காதீங்கண்ணே,
ஏய்
மறுபடியும் தடை வேணுமில்ல. இரு, தம்பி போது கொண்டு வாங்கண்ணே.
ம் சரி.
போது வாங்க,
ஏவா
போது. செடி மறிக்காதீங்க சாமி அப்பா. வாங்க.
ம் அப்போ வந்துடுவாங்க.
கோழி குடலை எடுத்துகிட்டு வந்து போட்டோம்னா சட்டி சட்டுன்னு வரும் கோழி. அதே மாதிரி வாங்கிட்டு வந்துருச்சு தம்பி. இப்போ பிடிச்சிக்கிடுச்சு பாரு, ஒரு டப்பா நண்டு பிடிச்சி பிடிச்சிவோம். போகும்போது நாலாக தான் பிடிச்சிருந்தாங்க. இந்த குடல் வாங்கிட்டு வாங்கடா தம்பின்னு சொன்னது நிறைய வருது. அப்படியே விடுங்க வந்துடும்.
நாம நாம கீரை பொறிக்க போறப்ப நாலே நண்டு தான் பிடிச்சிருந்தாங்க.
தம்பி தம்பி தப்பு தூக்கு நிறைய.
இப்போ பா
பாரு எத்தனை நண்டு பிடிச்சிட்டாங்க பாரு கீரை பறிச்சுட்டு வர்றதுக்குள்ள.
கண்ணு விடு தம்பி, அப்படியே அப்படி எட்ட விடு வரும்.
நீ எடு எடு நீ எடு.
ஏ பாப்பா வர டேய்
ஒரு டப்பா மா நண்டு பிடிச்சி விட்டாங்க.
தப்பு பண்ணுடா.
நண்டு பிடிக்கிறதுக்கு நம்ம நம்ம ஈஸி. ஒரு இமிட்டு விட்டு கோழி கோழி குடல் இருந்தால் போதும். அதை குச்சி விட்டோம்னா ஈஸியாக பிடிச்சிக்கலாம். அதான் அதான் பாரு எத்தனை பிடிக்குதுன்னு பாரு.
அப்படி பெருசு.
ஆ மூடுங்கடா மூடுங்கடா. அட பெரிய சாமானம் கொண்டு இருக்கிறமா தூக்கு பசிக்குது. அவன் இன்னொன்று இன்னொன்று சரு.
தண்ணி ஒரு தண்ணிக்குள்ள போயிருச்சுல.
அவன் எஸ் என்ன பண்ணான்? பெரிய
பெரிய கல்லாவே
இது உனக்கு எத்தனை நண்டு தெரியுமா? இது ஒன்னை வச்சு நான் எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு தெரியுமா?
ஆட எல்லாம் முடிக்கிட்டு போயிடுச்சுடா. பெரிய சாமானம் கொண்டாங்கடா. நல்லா தாராளமாக விடு. மீன் பிடிக்கிறாங்க நண்டு.
ஏ இருக்கு பாரு, புடிக்கிற போடுற போடுற மாட்டிக்கின மாட்டிக்கின புடிக்கிற அப்படியே.
பிரதீப் நல்லா நான் வந்து பிடிக்கிறேன். பிரதீப் நவரு, பிரதீப் நவரு, பிரதீப் நீ எடுக்க மாட்டேன் தம்பி.
தப்பு தப்பு காமிச்சிடுவான்.
ஆ போயிடுச்சு போங்கடா.
நீங்களும் போய் ரெண்டு குடலை வாங்கிட்டு வந்து போடுங்க, பிடிப்பீங்க.
அள்ளிட்டு போகுதுடி.
அந்த வகையா இல்லை,
கொண்டு வச்ச
பசங்க சொன்னாப்புலேயே போய் வாங்கிட்டு வந்துருச்சு. போ.
வாங்க போலாம்.
இந்த யசந்து கொண்டு வந்தா தான் வேலையே.
ஏ வாங்கடா டேய் போலாம்.
அது இந்த குச்சி எதுக்காக க கண்ணுக்கு மாட்டுறதுக்கு? குச்சி எடுத்துரு. வண்டியில் போகிற ஒரு எக்கு சக்கா போய் இப்படின்னு கண்ணில் அடிச்சுக்கி கண்ணு வெளியே போயிடும். குச்சி அஞ்சு சாமி,
குச்சி தூர போட்டு.
குச்சி தூர போட்டு ஏமாந்து போயிடும். சாமி போய் அந்த தட்டை எடுத்துடா, தட்டை எடுத்துக்கிட்டு ஒரு போசை எடுத்துக்கிட்டு தலையை பறிச்சு எடுக்கலாம். நல்ல சாக்கா ரெண்டு எடுத்தாங்கடா. ம நைட்டு ஏகப்பட்ட மழையடா, கீழே போட்டால் மண்ணாகும், அதை போட்டு உக்காந்துக்கலாம். ரெண்டு நல்ல சாக்கா எடுத்துட்டா போடு சாமி. இந்த கூட்டின இடத்துல உட்காந்து தலை பறிக்கலாம். இல்லை ஆளுக்கு ரெண்டா கில்லுங்க பார்க்கலாம். தலையை மட்டும் கிள்ள வேணும். அது பார்த்து கில்லுன்னு நோவு தலையாக இருந்தால்
அது ஏலக்காய் தெரிஞ்சு.
இப்படி பிடிச்சி இலையாட்ட கிள்ளுக்குன்னு முன்ன மரம் இருக்கிற பக்கம் ஒரு டேக்ஸாக உருகிட்டு வருவோம். போட்டு வேவிச்சு பச்சை மிளகாய் போட்டு எல்லாம் போட்டு வேவிச்சு கடைஞ்சி இத்த சோட்டு சோறு இத்த சோட்டு கம்மஞ்சோறு போடுவாங்க. அத்தை சோட்டு கீரை அத்தை சோட்டு கம்மஞ்சோறு. நாங்கள் அன்றைக்கி வகுத்து கொடுமைக்கு தின்னது தான். அன்னைக்கு இந்த நம்ம தெரியல.
கோவக்கீரை தின்னோம், நப்பால் நக்கரி தின்னோம். இந்த நப்பாலையே எங்கேயோ அறுபத்து போச்சு. அப்படி பொறிச்சிட்டு வந்து வெறுக்கு வெறுக்குன்னு அருவமனையில் அறுத்து ஒரு டயஸை வச்சு கம்பமாக கொட்டி, அப்போ தான் எண்ணெய் சளிசாக கிடக்கும். சல சலன்னு எண்ணெய் எடுத்து ஊற்றி கிளறுனா சோறு கொஞ்சம் தான் போடுவாங்க, நக்கரி தான் தான் போடுவாங்க. இந்த மின்னப்பழம் பழுத்தா எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுமா? மின்னப்பழம் சாப்பிட்டா நவப்பழம் தங்குற மாதிரி நாக்கெல்லாம் கரையேன்னு ஆகி போயிடும். அவ்வளோ ருசியாக இருக்கும். சவரியத்துக்கு உருவி உருவி திம்போம். நறுவடிக்காய் பச்சை காயை திம்போம், மறுபடி பழுத்து போனாலும் திம்போம். நறுவடிக்காய் எத்த எங்கே இருந்தாலும் நறுவழி மரம் ஏறி ந நறுவழிக்காய் திம்போம். அன்னைக்கெல்லாம் விதை பொறிச்சு தின்னோம், பழத்தை பொறிச்சு தின்னோம். இன்னைக்கு விதை கேட்குறாங்க, அந்த விதை சிக்க மாட்டேங்குது. தடை தடை வெட்டி போடுறாங்க. எங்கே இருக்குது விதை? அட தம்பி, எங்கடா எல்லாம் கீரை கொண்டாந்து வச்சுட்டு ஓடி போயிட்டீங்க. தண்ணி கொண்டாங்கடா, அலாசி எடுக்கலாம்.
இந்தாயா.
கொண்டா சாமி. பொறுக்கி பொறுக்கி என்ன மனம் மணக்குது பாரு.
ஜீ பட்டெல்லாம் வேற கொண்ட கொண்டு வந்துட்டா.
முன்னக்கீரையை சுத்தமாக அலாசி எடுத்து வச்சுக்கலாம். அருவமனை எடுத்துட்டு கீரை அலாசாச்சு, பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். பாப்பா வேற எடுத்தா நல்லா இப்படி பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். நல்லா தலை அலாசி இப்படி சிறுசாக பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். தம்பியே, அந்த அடுப்புக்கு வைக்கிற கல் எடுத்தா உன் பையன்லாம் எது சொன்னாலும் கேட்கல. அங்கேருந்து வரக்கலையே போய் தண்ணி கொண்டுட்டு வராங்கன்னா அவன் அங்கே போ அந்த வீட்டுக்கு தான் போகிறான்.
இத்தனை நாள் யாரோ ஒருத்தர் வந்தாங்க, பிடிச்சாங்க, பொழப்பு கட்டு வேலை, அது தவிழு தட்டு தவாளிக்குது. என்ன சொம்ப எடுத்துட்டியாடா?
கீரையை அரிஞ்சு வச்சாச்சு, அடுப்பும் பற்ற வச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் ரெண்டு பூணும், ஒரு அரை பூணு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிடுச்சு. அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. ஹலோ, பச்சை மிளகாய் பழுத்து போச்சு, பச்சை மிளகாய் ஒன்றும். நான் கட்டி பெருங்காயம் போடுறேன், நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் விடு விடு பொறிட்டு தொலைவாத அதான் பெருங்காயம் பொறிட்டு கழுவி வச்சு வர மிளகாயும் போகணும். கருப்பெல்லாம் இருந்தாலும் ரெண்டு கொத்து. நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. ஒரு மூணு சீரகம் தொலை சீரகம் பொரிஞ்சிக்கிடுச்சு. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் ரெண்டு, போதுமான உப்பு. தொலைவாய தக்காளி பழம் நல்லா வணங்கிட்டு
அது சொம்பெடுத்தா
தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கு மேலே ஒன்றரை சொம்பு தண்ணி, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், அரை எலுமிச்சங்காய் செடி புளி சுத்தம் பண்ணிக்கலாம். சரி, புளி ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிட்டு நல்லா தண்ணி கொதிக்கிட்டு நல்லா கொதிச்சு வேகணும். நல்லா தண்ணி கொதிச்சு போட்டால் தான் பசுமை குழையாத இருக்குது நக்கரி. பச்சை பசையேடு வரும் நக்கரி. நல்லா கொதிக்கணும் தண்ணி. நல்லா தண்ணி கொதிக்குது. ஒரு நிமிஷம் ஆகி போச்சு. இதுக்கு மேலே கீரை போட்டுக்கலாம்.
தடையில வச்சுடா.
இதுக்கு மேலே மூடி வைக்கலாம். நல்லா வேகட்டு. ஆ மூடுக்கண்ணு. கீரை போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து போச்சு. மேலே எடுத்துக்கலாம். குதிச்சு வாட்டி கீரை போட வேணும். எண்ணெயில் கீரை போட்டோம்னா கீரை வேகாது.
ஏய்
இறக்கலாம். புடி இதுக்கு மேலே தண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்சா புளி போட்டு கடைச்சிக்கலாம். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைப்பட்டு போச்சு. இதுக்கு மேலே எடுத்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிடு ஊற்றிடு. ஆ கடைப்பட்டாச்சு, எடுத்து எடுத்துக்கலாம். ஆ நல்லா நல்லா மணமாக இருக்குது. மின்னக்கீரை குழம்பு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். கொண்டா அடுத்த அடுத்த இந்தாங்கண்ணே சாப்பிடு. குடிமா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? சரி ரெடி.
ஐயா கீரை சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ம்.
ஏ பாப்பா உனக்கு
Minna keerai kulambu நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ம்.
மின்னக் கீரை குழம்பு நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு வாங்க, நீ வாங்க சாப்பிடலாம் அப்படி.
குழம்பு பிணைய பிணைய கம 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 மணக்குது. அப்படியே நாக்குல சல்ல ஊறுது பாரு.
அப்படி நம்ம நீங்க வாங்க
மின்னக் கீரை குழம்பு சூப்பராக இருக்குது. நல்லா ம வாசனையாக இருக்குது.
முடிச்சுட்டு சாப்பிட்டு பை பை.
விதையை போட்டு முளைக்கி வச்சு உப்பு போட்டு தானே தானு கத்தையை கட்டி வாணியில் கொண்டாந்து கொடுத்தா அது கீரைன்னு சாப்பிட்றீங்க. நிறையா பக்கம் அந்த மின்னக்கீரையை அருவத்துக்கிட்டு இருக்குது. இருக்கிற பக்கம் பார்த்து நீங்களும் இந்த மாதிரி பொறிச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. ஏதோ சிலதாவது ஒவ்வொரு இடத்துல இருக்குது. வேலிக்கால் பக்கம் இருக்குது, காட்டு பக்கம் இருக்குது. இருக்கிற பக்கம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இது இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.